ஹாய், ஹலோ, வணக்கம். This me doctor Pavitha Ravichandran. 2024ஆம் ஆண்டின் குரு பயிற்சி பலன்கள் என்ன அப்படின்ற சீரியஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரியஸில் ஆல்ரெடி தனுசு ராசி வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னைக்கு மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் வந்துட்டு 3ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி தான் குரு பகவான். இந்த குரு பகவான் வந்துட்டு இப்போ 5ஆம் இடத்திற்கு பஞ்சம ஸ்தானத்திற்கு வந்து குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். ஸோ 5ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட பூர்வீகத்தை குறிக்கும், நம்மளோட குலதெய்வத்தை குறிக்கும். 5ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட தாத்தாவை குறிக்கும். 5ஆம் இடம் அப்படின்றது காதலை குறிக்கும். 5ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட பெயர், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து எல்லாத்தையும் குறிக்கிறது 5ஆம் இடம். இந்த அற்புதமான 5ஆம் இடத்துக்கு வந்துட்டு குரு பகவான் இப்போ பயிற்சியாக இருக்கார். ஸோ மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு இதில் எல்லாத்துலேயும் ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பூர்வீக சொத்து வர வேண்டியது இருக்குன்னா இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தாத்தாவோட உடல் ஆரோக்கியம் வந்துட்டு மேன்மையாக அமையும். அவங்களுக்கு ஹெல்த்தில் வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி லவ் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். 5ஆம் இடம் அப்படின்றது பெயர், புகழ், அந்தஸ்து. ஸோ உங்களுக்கு வந்து சொசைட்டியில் வந்துட்டு நல்ல மரியாதை கிடைக்கும். 5ஆம் இடம்ன்றது முக்கியமான விஷயம் என்னென்னா குழந்தை. ஸோ ரொம்ப நாளாக வந்துட்டு பேபிஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் டாக்டரை மாற்றுறது, அப்படி இல்லைன்னா வந்துட்டு இப்போ அலோபதியில் வந்துட்டு பேபிஸ்க்காக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா இப்போ வந்துட்டு வேறு சிஸ்டமில் இப்போ எங்களோட ஹோமியோபதியில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, சித்தாவில் எடுக்கிறது, இல்லாட்டி வேறு சிஸ்டம் ஆஃப் மெடிசனில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு குழந்தை பேர் கிடைக்கும் மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு. ஏன்னா 5ஆம் இடம் அப்படின்றது குழந்தை பேரை குறிக்கும். ஸோ வந்து 5ல் குரு இருக்கும்போது வந்துட்டு மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அமைப்பை ஏற்படுத்தும். 5ஆம் இடம் அப்படின்றது வந்துட்டு படிக்கும் குழந்தைகளுக்கு வந்துட்டு கல்வி வந்துட்டு மேலோங்கும். நமக்கு வந்து மென்டல் கிளாரிட்டி வந்து கிடைக்கும். 5ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட சிந்தனை குறிக்கும். ஸோ வந்துட்டு இப்போ வந்துட்டு நல்ல மன தெளிவு வந்துட்டு அமையும் குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமையும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சி வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். ஸோ வந்துட்டு உங்களோட ராசியை பார்க்கறதுனால உங்களோட ஹெல்த்தில் வந்துட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து 9ஆம் இடத்தை பார்வை செய்யறதுனால 9ஆம் இடம் என்பது தந்தை. ஸோ தந்தையோட உடல் ஆரோக்கியம் ஏற்படும், தந்தையோட ஆதரவு கிடைக்கும். தந்தைகிட்ட இருந்து ஏதாவது சொத்து வர வேண்டியது இருக்கு அப்படின்னா இந்த குரு பயிற்சி காலத்துல வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 9ஆம் இடம் என்பது உயர் கல்வி. ஸோ வந்துட்டு ஏதாவது மாஸ்டர் டிகிரிஸ் படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா வந்து இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக படிக்கலாம். ஏதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும் அது அப்படின்றவங்களுக்கு உயர் கல்வி மேற்கல்வி படிக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே கிடைக்கும். அதே மாதிரி 11ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட ஆசை அபிலாசைகள். ஸோ வந்துட்டு இந்த 11ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கறதுனால உங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் குரு பயிற்சியாக வந்துட்டு மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி அமையும்.
அதே மாதிரி ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு ஒரு நல்ல நிறைய ட்ராவல் பண்ணுறதுக்கான எல்லா அமைப்புமே அமையும். அப்புறம் உங்களோட இன்செக்யூரிட்டிஸ் எல்லாமே போயிட்டு உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கிடைக்கிற குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி வந்துட்டு மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும் இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு. அதே மாதிரி வந்துட்டு 11ஆம் இடத்துல இருக்கனால பார்க்கறதுனால வந்துட்டு உங்களோட வந்துட்டு எல்டர் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்னால வந்துட்டு உங்களோட மூத்த சகோதரர்கள்னால வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஹெல்ப் வந்துட்டு கிடைக்கும். 11ஆம் இடம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ட்ராவல் பண்ணுறது. ஸோ ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்ற குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும். இந்த குரு பகவான் வந்துட்டு மேலும் நல்ல பலன்களை இந்த குரு பயிற்சியை வந்துட்டு மேலும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு படிக்கிற குழந்தைகளுக்கு வந்துட்டு ஏதாவது உங்களால் முடிஞ்ச எஜுகேஷ்னல் ஹெல்ப் வந்துட்டு பண்ணிங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மேலும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கனால வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ், உங்களோட மாஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், இல்லாட்டி ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்களோட மாஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு ஏதாவது நீங்கள் பண்ணுங்க. அப்போ வந்து இந்த குரு பயிற்சி மிகச்சிறந்த குரு பயிற்சியாக இருக்கும். உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த மாஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு ஏதாவது ட்ரெஸ்ஸு, ஸ்வீட் இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. அவங்கள பார்த்தா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு மேலும் மிகச்சிறந்த குரு பயிற்சியாக அமையும். இந்த மாதிரி மெடிக்கல் வீடியோஸ்க்கு, அஸ்ட்ராலஜிக்கல் வீடியோஸ்க்கு வந்துட்டு ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Medical astrology consultation, astrological consultation, homeopathy கன்சல்டேஷனுக்கு என்னை கான்டாக்ட் பண்ணலாம். Thank you so much.